மக்களே, நாங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல நீங்கள் யார் அதை பற்றி சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் இன்றைக்கி ஃபயர் விட்டுருக்காங்க வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட் கிட்ட. அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அண்ட் லைக் போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக இன்றைக்கான முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட்டுகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரிவ்யூ கேட்டிருக்காரு போல நம்ம பிக் பாஸ் அவர்கள். நேற்றுக்கு வந்து வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட் ஆல்ரெடி இருந்த கண்டஸ்டன்ட்டுகளை போட்டு பொளந்து எடுத்தாங்க. ஒவ்வொருத்தருடைய முகத்துலையும் ஈ ஆடலை, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொழக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனை தொடர்ந்து இப்போ வைல்டு கார்டு கண்டஸ்டண்ட்டை பொழக்கணும் இல்லையா? ஸோ அதனால் வாங்க வாங்க மக்களே, பழைய கண்டஸ்டண்ட்டுகள்லாம் சேர்ந்துக்கிட்டு வைல்டு கார்டு கண்டஸ்டண்ட்டுகளை போட்டு அடி அடின்னு அடிங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த விதத்தில் நம்ம விஜே பார்வதி அவர்கள், ஏன்னா அவங்களுடைய பேர் தான் ரொம்ப நாறி போச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமருதீனுடைய மேட்டரை வந்து ஓப்பன் அப் பண்ணி விட்டாங்க. அதை எப்படி சால்வ் பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க பார்வதி அவர்கள். ஸோ அதனால் பார்வதி எந்த இடத்துல சான்ஸ் கிடைக்குமோ அந்த இடத்துல போட்டு பொல பொலன்னு பொழந்துடலாம் அப்படின்ற ஒரு முடிவோடு தான் வந்திருந்தாங்க. அந்த விதத்தில் பிரஜன் அண்ட் சாண்ட்ரா இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்ன நீங்கள் பிரஜன், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கொசு அடிச்சிட்டு இருக்கீங்க. எங்களை இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து எங்களை மார்க் பண்ணுறீங்க அப்படிதானே அப்படின்னு சொல்லி போட்டு கலாய்ச்சி தள்ளியிருக்காங்க பார்வதி அவர்கள். அதுவும் சொல்லப்போனால் பயங்கர டெரராக வந்திருக்காங்க. அதுக்கடுத்தா திவ்யா கணேசன் சும்மா விடலையே, ஏதோ பார்க்கும்போது நீங்கள் எல்லாம் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்லாம் வந்து சொல்கிறீங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்றது எங்களுக்கு தெரியும், சரியா? அதெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? ஃபஸ்ட்டு நீங்கள் யார் சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்களும் ஒன் ஆஃப் the contestant தானே. மக்கள் சொல்லட்டும், நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி புரோமோவதி என்கிற பார்வதி அவர்கள் போட்டு தள்ளி இருக்கிறார். அதுக்கப்புறம் இந்த சொசைட்டியில் 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த 4 பேர் இந்த வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட் தான். பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா, அமித் அப்படின்னு சொல்லிட்டு வைல்டு கார்டு கண்டஸ்டண்ட்டுகளை போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காங்க பார்வதி அவர்கள். ஐயோ பார்வதி, நேத்திக்கு தான் அவ்வளோ அட்வைஸ் கொடுத்தாங்களேம்மா, இதுக்கப்புறமாவது கத்தாமல் இருப்ப, சண்டை போடாமல் இருப்ப அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஓகே, பார்வதியோட ஆட்டத்தில் வந்து வேறு விதமான ஆட்டத்தை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் ஆட்டம் மாறுமா மாறாதா, வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட்லாம் போயிருக்காங்க, ஸோ அதனால் நிறைய சேஞ்சஸ்லாம் வரும் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இன்க்ளூடிங் விஜய் சேதுபதியும் அதை தான் சொல்லிட்டு போனாப்புல. ஆனால் நாங்கள்லாம் மாற மாட்டோம், நாங்கள் இப்படியே தான் வந்து இருப்போம் அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் போட்டு பொளந்து எடுத்திருக்கிறார்கள். அண்டு ஒரு சில கமெண்ட்ஸை வந்து பார்த்தேன். பார்வதியோடைய பேரை வந்து கொஞ்சமாக மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா புரோமோவதி அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஏன்னா வாரத்தில் 18 ப்ரோமோக்கள் பார்வதிக்காக மட்டுமே திரையிடப்படுகிறது அப்படின்றதுனால இதுக்கப்புறம் பார்வதி என்று அழைக்கக்கூடாது, புரோமோவதி என்று அழைக்க வேண்டும் என்று நிறைய பேர் வந்து கமெண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நல்லா இருக்குது இந்த பேர் புரோமோவதி, நல்லா தானே இருக்குது. ஏன்னா அத்தனை ப்ரோமோக்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஓகே கைஸ், இந்த வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட்டுகளை போட்டு பொளந்து எடுத்திருக்காங்க விஜய் பார்வதி அவர்கள். அதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.